அண்ணே அண்ணே, உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா வா. அந்த சமையல் கட்டுக்குள்ள என்னதான் பண்றியோ தெரியல.
இதோ வந்துட்டோமா, இதோ வரணுமா?
அண்ணா சீக்கிரம் வாண்ணே. அண்ணே, நான் எங்க போயிட்டு வரேன்னு கரெக்டா சொல்லு பாப்போம்.
இது என்னமா கேள்வி? இன்னைக்கு அமாவாசை, நேரமே எழுந்து குளிச்சுட்டு நம்ம அம்மன் கோயில போய் சாமி கும்பிட்டு பிரசாதம் கொடுத்துட்டு வந்திருப்ப.
ம் ம்
நான் சொல்றேன் சரிதானே?
அண்ணா, எப்படி நான் கரெக்டா கண்டுபிடிச்ச?
ஏமா, என் தங்கச்சி பத்தி எனக்கு தெரியாதா?
என் அண்ணனா அண்ணன் தான்.
இருமா வரேன்.
ம்
என் தங்கச்சிக்காக என் கையால காப்பி போட்டுக்கிட்டு வந்திருக்க பெசலா, இதை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுமா.
ஆ ம் சரிண்ணே. அண்ணே, காஃபி சூப்பரா இருக்கு. எனக்கு வர போற அண்ணி ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ஏமா, அதை விடமா சாமி கிட்ட என்னம்மா வேண்டிக்கிட்ட?
ம் அண்ணே, நீங்களும் நானும் நோய் நொடி இல்லாம சந்தோஷமா நிம்மதியா வாழணும். அப்புறம் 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 ம் எங்க அண்ணனுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்.
அப்புறம் அது என்னன்னு சொல்லுமா.
எங்க அண்ணி கையால நான் சாப்பிடணும். அப்புறம் என் அண்ணன் குழந்தைங்களை எடுத்து கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது வேண்டிக்கிட்டு வருவீன்னு நினைச்சேன். உனக்கு நல்ல மாப்பிள்ளை அமையணும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு நான் வேண்டாத தெய்வம் இல்ல. நீ என்னடானா எனக்கு.
ஆனா எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்குனா இந்த ஜென்மத்துல நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணமே நடக்காது. கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே தான் இருக்கணும்.
சாந்தி, என்னம்மா சொல்ற?
பின்ன என்னண்ணே, எனக்கு முழு செவ்வாய் தோசை இருக்கு. எனக்கு வரப்போற மாப்பிள்ளையும் செவ்வாய் தோசமா இருக்கணும்ட்டு நீ ரெண்டு வருஷமா மாப்பிள்ளைய தேடிட்டே இருக்க. ஆனா இது வரைக்கும் எனக்கு அமையல. அதனாலதான் சொல்றேன், உனக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். என்னென்ன சொல்ற?
சாந்தி, உனக்கு கல்யாணம் பண்ணாம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது தப்புமா? இந்த ஊர் உலகத்துல தங்கச்சிய மறந்துட்டு இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊரு சுத்துறான்னு கேவலமா பேசுவாங்கம்மா.
ஐயோ அண்ணே, நாம நமக்காக வாழணும், ஊருக்காக வாழக்கூடாது. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. நம்ம நேரம் தான் சரியில்லை. அண்டி வர நேரம் நல்ல நேரமா இருந்தா எனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கல. அதை நீ யோசனை பண்ணி பாரு.
சரிம்மா, உன் விருப்பப்படியே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ம்
ஆமா, பொண்ணு யாருமா?
பொண்ணு யாரா? அண்ணே, நாம மாமா பொண்ணு சித்ரா தான்.
என்னது சித்ராவா?
ஆமா.
அவங்களோ பணக்காரங்க, நாம்பளோ ஏழை, எப்படிமா முடியும்?
அண்ணே, நீ குணத்தால பணக்காரன், ஒழுக்கத்தினால பணக்காரன். இந்த காலத்துல எந்த கெட்ட பழக்கம் இல்லாம ஒரு மாப்பிள்ளை அமையிறது ரொம்ப கஷ்டம். ஆனா சித்ரா உண்மையிலே கொடுத்து வச்சவ. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ நல்ல சந்தோஷமா இருப்பா. அண்ணே இங்க பாருங்க, மாமா உன்னை எப்ப பாக்குறனோ அப்பவே நேருக்கு நேரா மாமா உங்க பொண்ண என் அண்ணனுக்கு தர போறீங்களா இல்லையான்னு கேட்கதான் போறேன். எனக்கு என்ன பயம் சொல்லு?
சாந்தி, என்னம்மா சாந்தி, உனக்கு யாரை பார்த்துமா பையா?
ஆ ஐயோ மாமா, ஐயோ அண்ணா, மாமா மாமா மாமா, அது அது பயமா அது
மாமா அது ஒன்னும் இல்லை மாமா, இன்னைக்கு நான் பாயாசம் செய்யறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். பாயாசம் எனக்கு குடிக்கிறதுக்கு பயமா இருக்குதுன்னு சாந்தி சொல்றப்ப நீங்க வந்துட்டீங்க. சாந்தி, மாமா வந்திருக்கிறாரு, போய் காப்பி கொண்டுட்டு வா.
கொண்டு வரேனே, இருங்க மாமா வந்துறேன்.
மாப்பிள்ள, ஒரு முக்கியமான விஷயமா தான் உங்களை பார்க்க வந்தேன்.
சொல்லுங்க மாமா.
ஆமாம், சாந்தியோட ஜாதகம் போன வாரம் ஒரு தரகர்கிட்ட கொடுத்துருந்தோமே, ஏதாவது நல்ல செய்தி ஏதாவது வந்துதா?
மாமா மாப்பிள்ளைக்கு வந்து செவ்வாய் தோசை இருக்கான், ஆனா அவருக்கு ரெண்டாம் தரமா, அதனாலதான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் மாமா.
வேண்டாம் வேண்டாம் மாப்பிள்ள, அவசரப்பட வேண்டாம். சாந்திக்கு நல்ல இடமா அமையும். சாந்திக்கு நல்ல இடமா அமையும், அவசரப்பட வேண்டாம் மாப்பிள்ள. நம்ம குடும்ப சோசி இருக்குடா, ஏய் சொல்லி வைக்கலாமே.
மாமா நம்ம குடும்ப சோசியர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், ஜாதகம் ஒத்து வந்தா அவரு நம்பிட்டு நிச்சயமா கொண்டாந்து நிச்சயமா சொல்லுவாரு மாமா.
மாமா இந்தாங்க மாமா காஃபி.
கொண்டாமா இந்தாமா. சாந்தி, காபி சூப்பர்மா. ஆனா எனக்கு மட்டும் ஒரு மகன் இருந்திருந்தா நீதாம்மா எனக்கு மருமக.
ம்
எனக்கு கொடுத்து வைக்கலையே, நான் என்ன செய்யறது?
இப்ப மட்டும் என்ன மாமா, உங்க வீட்டு மருமகனா எங்க அண்ணனை அது
ஏமா மாமா கிட்ட போய், மாமா ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம சொல்லிருச்சு, மன்னிச்சிரு மாமா.
மாப்பிள்ள, சாந்தி கரெக்டாக தான் மாப்பிள்ள சொல்லியிருக்காங்க. என் சித்ராவுக்கு என் சொத்துக்கு நீதான் மாப்பிள்ள சொந்தக்காரன்.
மாமா.
என்ன மாப்பிள்ள கரெக்டாக தான், என்னைக்கா இருந்தாலும் சித்ராவுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணதான் நான் முடிவு பண்ணிட்டேன். சாந்தி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ஐயோ சூப்பர் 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 மாமா சூப்பர்.
சூப்பர் மாமாவா?
ஆ.